தமிழ் சினிமாவில் ஒரு பாடகியாக அறிமுகமானவர்தான் நடிகை andrea. பின்னணி பாடகியாக மட்டுமில்லாமல் பின்னணிக்கு குரல் கொடுப்பவராகவும் இருந்து வருகிறார் andrea. பல ஹீரோயின்களுக்கு பின்னணி குரல் கொடுத்திருக்கிறார். இவர் குரலில் எண்ணற்ற ஹிட் பாடல்கள் வெளிவந்திருக்கின்றன. பாடகியாக புகழ்பெற்ற நடிகை andrea அதன் மூலம் நடிகையாகவும் மாறினார். இவர் நடித்த படங்கள் ஏராளம். அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் தரமணி, வடசென்னை, விஸ்வரூபம், அரண்மனை போன்ற படங்களாகும். நடிப்பில் அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடியவர் தான் நடிகை andrea. சமீப காலமாக வெளிநாடுகளில் கச்சேரி நடத்தி கொண்டு வரும் andrea அவரது நடிப்பில் பிசாசு 2, மனுஷி, மாளிகை போன்ற படங்கள் வெளிவர காத்து கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் அவருடைய கல்யாணத்தை பற்றி சமீபத்திய ஒரு பேட்டியிலும் கூறியிருக்கிறார். அதாவது, எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட வயதை எட்டியவுடன் திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அதுவும் எனக்கு 30 வயதை எட்டியவுடன் தான் தோன்றியது. ஆனால் இப்போது அந்த எண்ணமே இல்லை. அந்த வயசையும் தாண்டி விட்டேன். மேலும் இப்படி இருக்கிறதால் எனக்கு எந்த சோகமும் இல்லை. திருமணமாகி சில பேர் சந்தோஷமும் இல்லாமலும் இருக்கிறார்கள். அதற்கு திருமணமாகாமலே சந்தோஷமாக இருந்து விடலாம். அதனால் இப்போதைக்கு திருமணம் பற்றி எந்த ஐடியாவும் இல்லை என்று andrea கூறியிருக்கிறார். இருந்தாலும் இன்ஸ்டா, ட்விட்டர் என சமூக வலைத்தளங்களில் அம்மணி அவருடைய விதவிதமான புகைப்படங்களை அவ்வப்போது தனது ரசிகர்களுக்காக ட்ரீட் வைத்து தன்னுடைய அழகுகளை எடுப்பாக காட்டி ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்து வருகிறார் andrea. andrea பாடிய பாடலில் உங்களுடைய பாடல் ஃபேவரட் பாடல் எதுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.